யோசுவா இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலருக்கு கானான் தேசத்தை நான் கொடுப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே நிறைவேற்றினார். தாமதமானதுதான், அநேக பிரச்சனைகள் வந்ததுதான். ஆனால் தேவன் சொல்லின வாக்கை நம்பி இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறும். நம்முடைய வாழ்க்கையில கூட வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதமாகலாம், அநேக பிரச்சனைகள் வரலாம். நாம் அதை முட்டி தள்ளி ஆண்டவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு சோதனையை சகித்து நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். மூன்று காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஒரு வார்த்தையும் தவறாது, சொன்னதை அவர் நிறைவேற்றுவார், எல்லாம் நிறைவேற்று. ஹல்லேலூயா. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தைந்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிந்து போவதில்லை. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்களுக்கு வாக்குத்தத்தத்தை அவர் சுதந்திரமாக கொடுப்பாருங்க. சாத்தியம் இல்லாததை சாத்தியமாக்குற தேவனை நாம் விசுவாசிக்கிறோம். ஆகவே தேவனால சகலமும் செய்யக்கூடும். அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. ஹல்லேலூயா. கானான் செல்வதற்கு அநேக தடைகள் வந்தது நாம் பார்க்கிறோம். செங்கடல் முன்றாக நின்றது, பின்புறமாக பார்வோனின் சேனைகள் துரத்தி கொண்டு வந்தது, நடுவில் பாலைவனம் இருந்தது, கானான் தேசம் எதிரிகளால் நிறைந்திருந்தது என்று பார்க்கிறோம். இத்தனை தடைகளையும் மீறி தேவன் அவர்களோடு கூட இருந்த மாத்திரத்தில் அவர்கள் கானானை அடைய முடிந்தது. பிரியமானவர்களே, எந்த தடைகள் வந்தாலும் விசுவாசத்தில் உறுதியா நின்னீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கும் கூட அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். நாற்பது வருடங்கள் சுற்றித் திரிந்த அந்த இஸ்ரவேலர்கள் பிறகு கானானை அடைந்தாங்க. இது தேவனுடைய கிருபையை வெளிப்படுத்துகிறது. ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நல் வார்த்தைகளை ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றினார் என்று பார்க்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் அவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து, நீ வானத்தையும் அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்னால் உண்ண கூடுமோ, அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும், நட்சத்திரங்கள் உன்னால் எண்ண முடியுமா, நீ எண்ணி பார், உன்னால் எண்ணக்கூடாது, அப்படியாக உன் சந்ததி இந்த தேசத்தை பெருகி சுதந்திரித்துக் கொள்வாங்கன்னு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த நல் வார்த்தையை ஹல்லேலூயா நிறைவேற்றினார். அது தாமதமாவது போல தெரிஞ்சது, சாத்தியம் இல்லாத போல தெரிஞ்சது. ஏன் தெரியுமா? ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை. ஹல்லேலூயா. அப்பொழுது ஆபிரகாம் விசுவாசத்தை விட்டே விடவில்லை, தேவனை நம்பினார். கர்த்தர் சொல்லின வார்த்தையை கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்து ஆசீர்வதிச்சாருங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அப்பொழுது நிறைவேறினது, அவருடைய சந்ததிகள் பெருகின்றது. நீங்க விசுவாசத்தில் உறுதியாக இருந்து, நீங்க தரித்திருந்து ஜெபத்தோடு விசுவாசத்தோடு நீங்க பிரச்சனைகளை சந்திப்பீர்களானால் தேவன் உங்களோடு கூட இருந்து ஜெயம் கொடுப்பார். சொல்லின நல் வார்த்தைகளை நிறைவேற்றுவார். கர்த்தர் காலேபுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், அதை நினைத்து பார்த்தார், நிறைவேற்றினார். எண்ணாகம புஸ்தகம் பதினாலுல பார்க்கும் பொழுது, என் தாசனாகிய காலேப் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடினால் அவன் போய் வந்த தேசத்தை அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று ஆண்டவர் காலேபுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. அப்பொழுது காலேபுக்கு நாற்பது வயது. சொன்ன வார்த்தை எண்பத்தைந்து வயதுல நிறைவேறிற்று. யோசுவா புஸ்தகம் பதினாலுல பார்க்கும் பொழுது கர்த்தர் சொன்னபடியே இந்த காலேபை உயிரோடு பாதுகாத்தார். நாற்பத்தைந்து வருடத்துக்கு முன்பாக பலன் இருந்ததா, அது இன்றும் குறையவே இல்லை. அப்படியே இருந்தது பலன் காலேபுக்கு. அவரே சொல்றாரு, இப்பொழுது அந்த பலன் அப்படியே இருக்கிறது. கர்த்தர் சொன்ன மலை நாட்டை, அந்த எப்ரோன் மலை தேசத்தை எனக்கு நீங்க தாரும் ஆண்டவர்னு காலேபு கேட்கிறாருங்க. அப்படியே யோசுவா அதை பார்த்து யோசுவா காலேபை ஆசீர்வதித்து எப்ரோனை அவருக்கு சுதந்திரமாய் கொடுத்தார். ஆகவே நீங்க சாத்தியம் இல்லாத போல தோன்றினாலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில வாக்குத்தத்தத்தை நிச்சயமா நிறைவேற்றுவாங்க. எவ்வளவு காலம் கடந்து போனாலும் சரிங்க, தேவன் சொல்லின வார்த்தையில விசுவாசத்தோடு உறுதியா இருங்க. எண்பத்தைந்து வயதுல தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டிருந்தார் காலேபுங்க. ஹல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தை நீங்க என்றைக்குமே காண மாட்டீங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துல விசுவாசமா இருங்க. சூழ்நிலைகள் எதிராக வரலாம். ஹல்லேலூயா. செங்கடல் உங்களை எதிர்த்து நிற்கலாம். துஷ்ட மனிதர்கள் உங்களுக்கு முன்பாக வந்து நிற்கலாம். எல்லாரும் உங்களை தடை செய்ய முற்படலாம். பயப்படாதீங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நீங்க உறுதியாக பற்றிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்க மத்தியில நின்று பிரசன்னமாகி தேவன் சொல்லின அந்த நல் வார்த்தையை உங்களுக்கு நிறைவேற்றுவார். அது ஒன்றும் தவறி போதாது. ஹல்லேலூயா. தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் ஒருபோதும் தாமதிப்பதில்லை, அது நிறைவேறும். விசுவாசிங்க, ஜெயித்து கொடுப்பார்.